Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சிம்பிளாக கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா டேஸ்டியாக நல்லா உதிரி உதிரியாக எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே செய்யும்போது கடைகளில் வாங்கணும்னு நினைக்க மாட்டோங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே சைட் டிஷ்ஷாக நல்லா ஸ்பைசியான ஒரு காலிஃப்ளவர் கிரேவி, இதுக்கு சைட் டிஷ்ஷாக எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணின்னு விட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதம் வந்து இதில் கொட்டி வச்சுருக்கேன். இது கம்ப்ளீட்டாக நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரைட் ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக இதே மாதிரி நல்லா நீள நீளமாக கிடைக்கும். ஒரு கப், அதாவது 1/4 லிட்டர் அளவு உடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திங்கன்னா தாராளமாக ஒரு 3 பேர் சாப்பிடலாம். இப்போ அந்த அளவு தான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு, 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, இதை மூணையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. இந்த மசாலா நம்ம போடும்போதே நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரைட் ரைஸ் நமக்கு. இப்போ நம்ம சேர்க்க போகிற காய்கறிகள் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு கேரட், 150 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு, 150 கிராம் அளவுக்கு பட்டாணி. இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இது ரெண்டும் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை 2, ஒரு பிரியாணி இலை இதை போட்டுருங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் அதை சேர்த்துடலாம். நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது அதில் சோம்போ சீரகமோ இதெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெறும் இந்த மசாலா பேஸ்ட் மட்டும் சேர்த்தாலே போதும். எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து மிளகுத்தூள் மட்டும் சேர்ப்போம், அவ்வளோதான். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோன்றனால இது கொஞ்சம் அடிப்பிடிக்கும். நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் பச்சை வாசனை போனதும் இதில் காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி இது 3 மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், குடமிளகாய் சேர்க்கலாம், அதே மாதிரி மஷ்ரூம் காளான் கூட சேர்த்துக்கலாம். முதல்ல கேரட் மட்டும் சேர்த்துடலாம். தோல் லேசாக சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. கேரட் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கேரட் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு கேரட்டை வதக்கியாச்சு. உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி கேரட்டை விட கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அதையும் வதக்கிடுங்க. இப்போது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்திருக்கேங்க. இது வந்து காஞ்ச பட்டாணி இல்லைங்க, நம்ம காய்கறி கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, அதை தான் எடுத்திருக்கேன். அதனால இது கூட சேர்ந்தே பட்டாணியும் நல்லா வெந்துடும். பட்டாணியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளித்து விட்டு இதை வந்து வேக வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதில் தண்ணி சேர்த்து லேசாக அந்த கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சரியாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சாலே போதும். பாருங்கள், ஓரளவுக்கு காய்கறிலாம் வெந்திருக்கும். நம்ம எல்லாமே சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கோன்றனால சட்டுன்னு வெந்துடும். நம்ம தெளித்து விட்ட தண்ணி எல்லாமே வந்து போயிருச்சான்றதை செக் பண்ணிக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி நல்லா வந்து வத்திரணும். அதுக்கப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயை அரைச்சி சேர்த்துருக்கோங்க. அது இல்லாமல் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை போட்டு கிளறிக்க போகிறோம். இப்போ இது நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு சூடு ஆறி இருக்கு இல்லைங்களா, அந்த பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம சேர்த்துடலாம். சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து எப்போயுமே வெஜ் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னாலே இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அரிசி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சாதத்தை சேர்த்து ரொம்ப போட்டு கிளறாமல் இந்த மாதிரி மேலே கீழேருந்து அப்படியே மேலே வந்து எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வாசனையாக நல்லா சூப்பரான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த உப்பு மிளகுத்தூள் எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா உதிரி உதிரியான நல்லா வாசனையான சுவையான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் நம்ம கடைகளில் வாங்குற மாதிரியே நல்லா சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். இது கூட சைட் டிஷ்ஷாக நான் வந்து ஒரு ஸ்பைசியான காலிஃப்ளவர் மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க.
இது ரெண்டும் தான் சைட் டிஷ்ஷோட மெயின் டிஷ்ஷாக வந்து நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாமே சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே இந்த ஸ்பைசியான காலிஃப்ளவர் மசாலா நம்ம வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணுறேன். இந்த ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. சப்பாத்தி, நான், ஆப்பம், தோசை, அது மட்டும் இல்லாமல் நம்ம தேங்காய் பால் சாதம், வெஜ் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் செஞ்சாலும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக இது சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இந்த சுவையான சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. இதிலேருந்து பூ மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸ் பூவாக வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருங்க. இதை நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு தண்ணியெல்லாம் போக நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இது ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 4 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வைக்கிறனால காலிஃப்ளவர் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருங்க. அதே மாதிரி இந்த காலிஃப்ளவர் நல்லாவும் சுத்தமாயிரும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, பட்டை சின்ன பீஸ் 2, 4 கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் 2 வந்து மீடியமாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கிரேவிக்கு அரைக்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ நான் செய்கிற இந்த கிரேவி தாராளமாக ஒரு 4லேருந்து 5 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிட்டு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. தக்காளி சாஃப்ட் ஆனாலே போதும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதே மெத்தடில் காலிஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் வெறும் உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காளான் செய்கிறதா இருந்தால் கூட இதே மெத்தடில் நம்ம செய்யலாம். காளான் கிரேவிக்கு, பன்னீர் கிரேவிக்கு, அதே மாதிரி மற்ற வெஜிடபிள்ஸ் ஏதாவது போட்டு செய்கிறதா இருந்தாலும் இதே கிரேவி நம்ம வந்து பேஸாக வச்சு நம்ம காலிஃப்ளவருக்கு பதிலாக மற்ற எல்லா பொருட்களும் சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் சீரகம், மல்லி, மிளகு இது மூணையும் சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்குறனால கிரேவி நல்லா ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். சப்போஸ் உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். கிரேவிக்கான பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பாதி வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவர் வேக வைக்கும்போதும் அதில் உப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மசாலா வேக வைக்கும்போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர் அதை சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்குனதும் நம்ம வேக வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பாதி உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கிரேவி ரொம்பவே இப்போ திக்காக இருக்குங்க. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது கிரேவி. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ, எந்த பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னுமே திக்காக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். நான் மொத்தமாக 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதில் காலிஃப்ளவர் ஏற்கனவே பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ இந்த கிரேவியில் ஒரு மீதி இருக்க பாதி வேகும்போது நல்லா சாஃப்டாக நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. கடைசியாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம்.
எப்பயுமே கிரேவி செய்யும்போது கடைசியாக கரம் மசாலா தூள் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக எடுத்து கொடுக்கும். இப்போ கரம் மசாலா தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் மூடி வச்சிடுறேன். லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இதை வந்து கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கிரேவியோடைய கன்சிஸ்டன்சி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா வீடே மணக்க மணக்க சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இது வந்து சப்பாத்தி, நான், பூரி இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நம்ம ஆப்பம் செய்கிறோன்னா கூட அதுக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் வந்து ஃப்ரைட் ரைஸோட செஞ்சுருக்கேன். லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.